எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை எங்கே என் விஜய். இந்த இடத்துல விஜய்ங்கிறது ஒரு ஸ்கூட்டர். ஒரு பெங்களூரில் நிறைய நாளைக்கு வேலையாக இருந்திருக்கார். ஸோ அந்த பழக்க வழக்கங்கள், அந்த கல்ச்சர், அந்த பாஷை அதெல்லாம் வச்சுட்டு ரொம்ப ரொம்ப நாளைகள்ல சுவாரஸ்யமான நம்ம ரசிக்கக்கூடிய கதைகளாக கொடுத்துருக்கார். அந்த மாதிரி ஒரு கதை தான் அது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் எங்கே என் விஜய். என் வீட்டு வாசலில் என் விஜய் ஸ்கூட்டர் நிறுத்தி இருந்தது. அதை அதிகப்படியாக உபயோகிக்காதாலும் அவ்வப்போது தொண்டை அடைத்து கொண்டு நின்று போனதாலும் மிகுதியாக பயன்படுத்தாமல் வாசல் வராந்தாவில் நிறுத்தி வைத்துவிட்டு பஸ்ஸில் ஆஃபீஸுக்கு போய் வந்தேன். மகன் அதன் மேல் ஏறிக்கொண்டு நின்ற இடத்தில் ஓட்டி விளையாடி அலுத்து போய்விட்டான். ஸ்கூட்டர் நாளடைவில் புழுதி சேர்ந்து கொண்டு இருக்கிறதா இல்லையா என்று கவலைப்படாத அளவுக்கு பழசாகி ஒரு ஸ்திரமான கழுதை போல பழுப்பாகி கவனத்திலிருந்து மறைந்து போய்விட்டது. அதனால் அது காணாமல் போனதை நான் 2 நாட்கள் உணரவே இல்லை. மனைவி தான் கண்டுபிடித்து ஆஃபீஸ்க்கு ஃபோன் செய்தாள். ஆஃபீஸ்க்கு எப்படி போனீங்க இன்னைக்கு? ஸ்கூட்டர் இல்லையா? வழக்கம் போல் பஸ்ஸில் தான் போனேன். வாசலில் ஸ்கூட்டர் இல்லையே. சரியா பாரு, நேத்தி பார்த்தேனே அதை. என்ன கேட்டா களவு போயிடுச்சா? நீயே போய் போலீஸில் ஒரு புகார் கொடுத்துட்டு வா. கொடுத்தேன். வீட்டுக்காரரை அனுப்ப சொல்கிறாங்க. சரி, வேலை இருக்குது, சாயந்தரம் போகிறேன். ஏங்க ஸ்கூட்டர் போயிடுச்சுன்னு வருத்தமே இல்லையா? என்ன செய்யணும்? ஃபோனில் அழணுமா? ஏன் தான் இப்படி தொலைக்கிறதுக்குன்னே இருக்கேடோ? சாயங்காலம் பார்க்கலாம். செந்தில் தன் அம்மாவிடமிருந்து டெலிஃபோனை பிடுங்கி, அப்பா ஸ்கூட்டர் காக்கா உஷ் என்றான். டெலிஃபோனில் நான் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த வாசுதேவாச்சார் தன்னுடைய கசின் ஒருவர் எஸ்பி நார்த்தில் தெரியும், அவரிடம் ஒரு வார்த்தை போடட்டுமா என்று விசாரித்தார். நாளைக்கு சொல்லுவதாக சொன்னேன். எப்பவும் அஜாக்கிரதை சார் நீங்கள். அன்னைக்கு சாவியை தொலைச்சிட்டு எத்தனை நேரம் தேடினீங்க? சாயங்காலம் பஸ்ஸிலிருந்து இறங்கி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றேன். பழுப்பான ரிஜிஸ்டரில் தீவிரமாக எழுதி கொண்டிருந்தவர் என்னை நிமிர்ந்து ஒரே ஒரு முறை பார்த்துவிட்டு மறுபடியும் பழுப்பான ரிஜிஸ்டரில் தீவிரமாக எழுதினார். பூச்செடிகளுக்கு ஒருவன் தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருக்க வராந்தாவில் பெஞ்சில் வந்து உட்கார்ந்து எதற்கோ யாருக்கோ காத்திருந்தேன். இன்ஸ்பெக்டர் போல ஒருவர் வந்து உடனே ஜீப்பில் சென்றார். ஹெட் கான்ஸ்டபிள், ரைட்டர் என்று எல்லாம் அவர்கள் கன்னடத்தில் பேசிக் கொண்டிருந்தது குழப்பமாக இருந்தது. இறுதியில் அந்த பழுப்பு ரிஜிஸ்டர்காரரே பன்றி இல்லி என்று அழைத்தார். நான் அருகே செல்ல என்னை சிநேகிதமாக பார்த்து ஏனு கம்ப்ளைண்ட்டோ என்றார். என் ஸ்கூட்டர் காணாமல் போயிடுச்சு. ரீ சுவாமி ಕನ್ನಡಲ್ಲಿ ಮಾತಾಡಲ, ಕನ್ನಡ ಗೊತ್ತಿಲ್ಲ ಸ್ವಲ್ಪ. ಅದು ಏನು ಆಯಿ ಅಂದರೆ ನಮ್ಮ ಸ್ಕೂಟರ್ ತೆಪ್ಟಾಯಿಡ್ತು.
அந்த ஆள் சிவந்து, ஏ ஒள்ளே கிரகசாரா தாபத்ரயா ஈதமின்னவரு எங்கோ ஸ்கூட்டர் போயிடுச்சா சரியா மாடலு விஜய் கலர் ப்ளூ நம்ம விலாச அட்ரஸ் 8வது மெயின் 15வது கிராஸ் ஜேவி நகர். அவர் எதிரே இருந்தவரை பார்த்து, ஜேவி நகர் நம்தேனா ஜூரிசிக்ஷன் எஷ்டின கிராஸு ஹத்தனது இருபோது. அவர்கள் சற்று நேரம் விசாரித்து விட்டு என்னிடம் ஒரு கேஸ் நம்பர் கொடுத்து 2-3 தினங்கள் விட்டு டெலிஃபோனில் விசாரிக்க சொன்னார்கள். வீட்டுக்கு வந்ததும் மனைவி முளமுளவென்று பிடித்து கொண்டாள். அதை அப்பொழுதே விற்றுவிடச் சொன்னேன். நான் விற்கவில்லை. அது ஓடிக்கொண்டிருக்கையில் விற்றாலாவது 5000 கிடைத்திருக்கும். இப்போது எல்லாம் நஷ்டம். என்ன நஷ்டம்? போலீஸ் கண்டுபிடிச்சு கொடுத்து விட்டா எப்படி நஷ்டம்? அவள் சிரித்து, போலீஸா கண்டுபிடிக்கவா போகிறாங்க? ஐயோ, எதைத்தான் நம்புறது? ஒரு விவஸ்தையே கிடையாதா உங்களுக்கு? எந்த காலத்து ஆசாமி நீங்கள்? கிடைச்சிரும். கிடைக்காம எங்கே போகிறது? கிடைச்சிரும்னு நம்பிக்கை வச்சுக்க. சாமிக்கு காசு முடிஞ்சு வை, இல்லை திருப்பதிக்கு ஒரு முறை வரேன்னு வேண்டிக்க. அதெல்லாம் ஆச்சு. பின்ன 3ஆம் நாள் பக்கத்து வீட்டுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு டெலிஃபோன் செய்தேன். ஸ்கூட்டர் கிடைத்து விட்டது, ஸ்டேஷனுக்கு வந்து வாங்கி செல்லுங்கள் என்றார் இன்ஸ்பெக்டர். அதுவும் ஆங்கிலத்தில். என் மனதில் உற்சாகம் பொங்கியது. உடனே வீட்டிற்கு சென்று மனைவியை பாத்ரூமில் மடக்கி ஸ்கூட்டர் கிடைச்சிடுச்சு என்றேன். என் மனைவிதான் தான் கடவுளுக்கு வேண்டிக் கொண்டதால் தான் கிடைத்தது என்று சொன்னாள். இதுவரைக்கும் நீங்கள் தொலைச்சது ஏதாவது கிடைச்சிருக்கா? ஒரு முறை தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டில் தொலைச்சி பொட்டி கிடைக்கல. பொட்டி மாத்திரம் கிடைச்சிது. பொட்டிக்குள்ளே இருந்த ஷர்ட்டு, பேண்ட்டு, கண்ணன் துணிகள், என் நைலக்ஸ் புடவை 2 எல்லாம் பழசு தானே. பழசோ புதுசோ பொருள் போனது வரலையே, ஸ்கூட்டர் மட்டும் கிடைச்சிருக்கு. போய் பாருங்க முதல்ல, இன்னும் என்ன தலைவலியோ. காவல் நிலையத்தில் ஹெட் கான்ஸ்டபிள் தான் இருந்தார். என்னை பார்த்து புன்னகை செய்தது இதமாக இருந்தது. உங்கள் ஸ்கூட்டர் சிக்கிரிச்சு. எங்கே சார் இருந்தது? இப்படியே டவுனில் போனால் தேட்டரை தாண்டி மைசூர் ரோடு மீட் ஆகுறத, அங்கே ஒரு கிராசிங்கில் ரோடோடமாக கடிச்சுது. அப்படிங்களா? போய் பாருங்க. ஸ்டேஷன் பின்புறத்தில் நிறுத்தியிருந்தது என் விஜய்தான். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எல்லாம் சரியாக இருந்தது. ஸ்டெப்னி எப்பொழுதுமே கிடையாது அதற்கு. முன் டயர் காற்று குறைவாக இருந்தது. பெட்ரோல் டாங்கை திறந்து பார்த்ததில் காலியாக இருந்தது.
ஐயோ, நிம்மி ஸ்கூட்டரை இங்கிருந்து கொண்டாரத்துக்குள்ளே பெஜாராயிடுச்சு. மெக்கானிக்கு இட்டாந்து கார்பரேட்டரை கழட்டி ஊதி சுத்தம் பண்ணி சர்வீஸ் பண்ண வச்சு லிட்டர் பெட்ரோல் போட்டு ஓட்டியாந்தேன். உங்கள் கடமை உணர்ச்சியை ரொம்ப மெச்சுறேன். இப்போ என்ன, ஸ்கூட்டரை எடுத்துகிட்டு போயிடலாம்ல? எதுக்கும் ஒரு வார்த்தை இன்ஸ்பெக்டர் ஆண்ட சொல்லிட்டு போயிடுங்க. இன்ஸ்பெக்டர் முன் அறையில் வீற்றிருந்தார். என்னை பார்த்ததும் உட்கார சொல்லி டீ கொண்டு வர சொன்னார். சற்று நேரம் எழுதினார். அதன் பின் நிமிர்ந்தார். என் ஸ்கூட்டரை 2 நாளில் கண்டுபிடித்து கொடுத்ததற்கு வந்தனம் என்றேன். நாங்கள் இங்கே கடமை செய்கிறோம். ஸ்கூட்டரை பார்த்தீங்களா? எல்லாம் சரியா இருக்கா? ஆம். கிருஷ்ணப்பா சொன்னாரா? கிருஷ்ணப்பா? ஆ, head constable. உங்கள் ஸ்கூட்டரை ஸ்டேஷனுக்கு கொண்டு வருவதற்கு சிரமமாக போய் ஒரு மெக்கானிக்கை கூட்டி சென்று, ஆம் சொன்னார். ரொம்ப பொறுப்புணர்ச்சியுடன் செயல்பட்டிருக்கிறார். தன் கை காசு 100 150 செலவழித்திருக்கார். அந்த செலவை நான் கொடுத்துட்றேன். இதில் எதுவும் கட்டாயம் இல்லை. சாச்சா, அப்படி எதுவும் இல்லை. என் ஸ்கூட்டருக்கான செலவை ஈடு செய்ய வேண்டியது என் கடமை என்று என் பையிலிருந்து 200 ரூபாயை எடுத்து கொடுத்தேன். அவர் கிருஷ்ணப்பா என்று கான்ஸ்டபிளை விழிக்க கிருஷ்ணப்பா வந்ததும் இருவரும் கன்னடத்தில் பேசிக்கொண்டார்கள். ஏனையா, மெக்கானிக் செலவு எல்லாம் எத்தனை ஆச்சு என்று அவருக்கு சொல்லு. புத்தி 135 ரூபாய் கார்பரேட்டர் கிளீன் பண்ணவும் இன்ஜின் ஸ்பார்க் பிளக் வேலைக்கும் ஆயிற்று. 18 ரூபாய்க்கு 2 லிட்டர் பெட்ரோல் ஆயில் இன்ஜின் கழுவ உபயோகப்படுத்தினேன். மொத்தம் 153 ஆச்சு. இதோ ஷீட்டு. என்னிடமிருந்து 200 ரூபாயை வாங்கி கொண்டு சில்லறையாக தன்னிடத்தில் 15 ரூபாய் இருப்பதாகத்தான் சொன்னார். பரவாயில்ல, வச்சுக்கோங்க, காப்பி சாப்பிடுங்க. சாச்சா, சாகிப்பாரு கோவிப்பாரு என்று இன்ஸ்பெக்டரை பார்த்து பயத்துடன் பார்க்க அவர் do not encourage these things என்றார். கிருஷ்ணப்பா, இவர் வீட்டுக்கு சென்று பாக்கி பைசாவை கொடுத்து விடு, என்ன? நீங்கள் உங்கள் ஸ்கூட்டரை எடுத்து போகலாம். மிக்க நன்றி என்றேன். உங்களை மாதிரி போலீஸ் ஆஃபீஸரை எங்கள் கடமை செய்கிறோம் என்று புன்னகையுடன் அனுப்பினார். ஸ்கூட்டரை தள்ளிக்கொண்டு வீட்டுக்குள் சென்று பலகையில் ரேம்ப் அமைத்து நடுக்கூடத்தில் நிறுத்தினேன். என் மனைவி ஆச்சரியப்பட்டாள். வாசுதேவாச்சார் ஸ்கூட்டர் என்ன ஆயிற்று என்று விசாரிக்க வந்திருந்தார். கிடைத்து விட்டதா என்ன? அவரும் ஆச்சரியப்பட்டு மூஷாக விசாரித்தார். நான் போலீஸ் நிலையத்தில் நடந்ததை சொன்னேன்.
வாசுதேவாச்சார் என்னை சில கேள்விகள் கேட்டார். அதன் பின் என்னை பார்த்து நிதானமாக சிரித்தார். ஏன் சிரிக்கிறீங்க? உங்கள் ஸ்கூட்டரை அவர்கள் மெக்கானிக்கை கூப்பிட்டு ரிப்பேர் செய்தார்களாமா? ஆமாம். ரிப்பேர் செய்து பெட்ரோல் போட்டு ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்தார்களாமா? ஆமாம். இதை நீ நம்பினியா? ஏன்? வாசுதேவாச்சார் சொன்னது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவருக்கு தான் என்ன கற்பனை, எல்லாமே போலீஸ் சாகசம்தானா. போலீஸ் ராத்திரி பெட்ரோல் டியூட்டியில் வரும்போது எந்தெந்த வீட்டு வாசலில் ஸ்கூட்டர் நிறுத்தியிருக்காங்கன்னு பேட்டை ரவுடிகளுக்கு தகவல் கொடுக்க, அவர்கள் ஸ்கூட்டர்களை திருடி முதலில் ஒரு இடத்தில் வைத்து போலீஸிடம் தகவல் வந்ததும் போலீஸ் நிலையத்திற்கு மாற்றி கொண்டு வந்து விடுவார்களாம். அப்புறம் ஓனரை கூப்பிட்டு, இந்த பாரியா உன் ஸ்கூட்டர் கிடைச்சிடுத்து, டேமேஜ் கண்டிஷனில் இருந்தது, ரிப்பேருக்கு 100 ஆச்சு 200 ஆச்சுன்று ரிப்பேர் காசு மாத்திரம் கொடுத்து விட்டு எடுத்து செல் என்பார்களாம். ஸ்கூட்டர் கிடைத்த சந்தோஷத்தில் அவர்களும் கொடுத்து விட, இதெல்லாம் எப்படி சொல்கிறீங்க? நான் சொல்கிறபடி தானே நடந்தது ஒரு விதத்தில். ஆமாம். எங்கேயாவது ரிப்பேர் பண்ணியிருந்தானா பாரு, எங்கேயாவது ரிஜிஸ்டரில் கையெழுத்து போட்டியா, ஏதாவது கேஸ் எழுதினானா, நம்பர் கொடுத்தானே, ஏதாவது காகிதத்தில் எழுதினானா? இல்லை. ஆனால் அந்த இன்ஸ்பெக்டர் பெரும்பாலும் இன்ஸ்பெக்டருக்கு தான் போகிறது இந்த காசு. என்னப்பா 1,00,000 ரூபாய் லஞ்சம் கொடுத்து உத்தியோகத்துக்கு வந்திருக்கான், கொடுத்த காசை திருப்பி எடுக்க வேண்டாமா? ஒரு நாளைக்கு இப்படி 3-4 ஸ்கூட்டர்னா 300 ஆகுது பாரு. சேச்சே, அதெல்லாம் இருக்காது. என் மனைவி என்னையே பார்த்து கொண்டிருந்தாள். நான் அதான் என்னடான்னு பார்த்தேன். இவராவது சாமர்த்தியமாக போலீஸில் சொல்லி தொலைஞ்சு போன பொருளை மீட்கிறதாவது. சார், இவருக்கு தொலைக்கிறதுலையும் ஏமாத்துறதுலையும் டாக்டர் பட்டம் இருந்தால் கேள்வி கேட்காம கொடுத்துடலாம். இவங்க அம்மாவே சொல்லியிருக்காங்க, பள்ளிக்கூடத்திலிருந்து இப்படித்தானா புழுக்க பென்சிலுக்கு புது பென்சில் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துருவாராம். இவர் அப்பா கிட்ட இதுக்காக அடியும் திட்டும் வாங்கினது கணக்கு இல்லையாம். எனக்கு தெரிஞ்சே ஒரு மாதம் ஒரு தடவையாவது யார்கிட்டையாவது ஏமாறுவார். ஃப்ரண்ட் பிளாக்ல ஒரு retired police inspector Vespa scooter allotment தரேன்னு 1000 ரூபாய் வாங்கி ஏமாத்தினதும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வந்து இன்னமும் டிஃபன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். 8 வயது பையன் ஒருவன் இவர்கிட்ட காட்டு செடியை ரோஜா செடின்னு காட்டி 60 ரூபாய் ஏமாத்தியிருக்கான். அடுத்த தெருவில் பண்டாட்டி இறந்து போய் பணம் எடுக்க காசு இல்லைன்னு ஒரு ஆளுக்கு 100 ரூபாய் எழுதியிருக்காரு. அதே ஆள் அரை மணி கழிச்சு பத்மா கபேல மசாலா தோசை சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்னப்பா எல்லாம் நல்லபடியாக நடந்துதான்னு விசாரிச்சிருக்காரு. அப்புறம் என் மனைவி என் மொத்த விஷயங்களையும் அவ்வளவையும் ஒவ்வொன்றாக விஸ்தரிக்க அவள் அதை சொன்னபோது எனக்கு ஏன் கோபம் வரவில்லை? அது மட்டுமல்ல, அதையெல்லாம் கேட்க கேட்க சந்தோஷமாக இருந்தது. எங்கே என் விஜய், அந்த ஒரு விஜய் ஸ்கூட்டர் வச்சுட்டு பெங்களூரில் நடக்கிற மாதிரி அந்த போலீஸ்காரரை வச்சுட்டு ஒரு விஷயம் எப்படிலாம் நடக்கலாம் அப்படிங்கிறத என்ன அழகாக ரொம்ப ரசிக்கும்படியாக சிரிக்கும்படியாக, அதே சமயத்தில் அது ஏதோ அந்த நடக்கிறச்சு நம்ம கூட இருந்து பார்க்கும்படியாக ஒரு பிரமாதமான கதையை கொடுத்துருக்காரு சுஜாதா. வழக்கம் போல் நிச்சயமாக இதை நீங்கள் நன்னா ரசித்து கேட்பேன் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.